கொஞ்சம் போல் மட்டன் ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயமும் கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது ஒரு 2 தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன். இது தாளிப்புக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை தாளிச்சுக்கலாம். வெங்காயம் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். கொஞ்சோண்டு நம்ம கறி வாங்கினா கூட அது ஒரு கொஞ்சோண்டு பிரியாணியும் கொஞ்சோண்டு வறுவலும் அப்படி பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரே பிரியாணினா அது ஒரே பிரியாணியாக சாப்பிட்டா அந்த கறி கொஞ்சம் சூப்பத்து இல்லாமல் இருக்கும். இது கொஞ்சம் மிளகாத்தூள்லாம் போட்டு தனியாக அதை கொஞ்சோண்டு வறுத்துக்கிட்டோம்னா தொட்டுன்னு சாப்பிட்றது நல்லாயிருக்கும். அதில் வந்து கிரேவியும் வருது இல்லையா, அதோடு சேர்த்து சாப்பிட்லாம். எப்பயும் அப்படி தான் பண்ணுவேன். கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துட்டேன். ஸ்பீடில் இருக்கனால கொஞ்சம் அப்படியே நெடி அடிக்குது. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம் ஒன்றாவே. எல்லாருக்குமே செய்ய தெரியும். நிறைய பேர் தனியாக இருந்து சமைச்சு சாப்பிட்ருப்பாங்க, நிறைய பேச்சுலர்ஸ்லாம். அவங்களுக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நிறைய லேடிஸ் சூப்பராக இதோட சமைப்பீங்க எனக்கு தெரியும். நல்லா குழைய வேகட்டும். ஏன்னா அவங்க வந்து நிறைய பேருக்கு சமைக்க தெரியாமலாம் கடையில் வாங்கி சாப்பிட்றவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய பேர் கேட்குறாங்க இது எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது மாதிரி சிம்பிளாகவே செஞ்சுக்கலாம், ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கடையில் வாங்கி உங்களுக்கு உண்மையிலே அது மட்டன் தானா அப்படின்றது ஒரு டவுட்டும் இருக்கும். நான் மட்டன் கடையில் வாங்கி சாப்பிட்டதே இல்லை இது வரைக்கும். எனக்கு ஒரு பயம், அவங்க உண்மையிலே மட்டன் போடுவாங்களா வேறு எதாவது போட்டுருவாங்களான்னு. அதனால் சிக்கனாவது வாங்கியிருக்கேன், ஆனால் மட்டன் வாங்கினதே கிடையாது கடையில், ஹோட்டலில். ஆனால் நம்மளே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், நிறையாவும் இருக்கும், நம்மளும் திருப்தியாகவும் சாப்பிட்லாம். நல்லா வதக்கியாச்சு. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூளும் அந்த எண்ணெயிலே வதக்கிடணும். வதக்கிட்டு நம்ம கறியை நீங்கள் டைரெக்டாக சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு, ஆனால் வெந்துடும். ஸ்லோவிலேயே வச்சு வேக வச்சிடலாம். நான் குக்கரில் போட்டதுனால நமக்கு ரொம்ப சீக்கிரமே ரெடி ஆயிரும். கறியை சேர்த்துட்டு அப்புறம் காட்டுறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டேன். இந்த கறி வெந்த தண்ணி இதோடு சேர்த்து வச்சுருக்கேன், வேறு எந்த தண்ணியும் எக்ஸ்ட்ரா சேர்க்கல. இது அப்படியே ஸ்லோவிலேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். மிளகாத்தூள் வாசனை போகிற அளவு இருந்தால் போதும். ஏன்னா கறி ஏற்கனவே வெந்துடுச்சு. மிளகாத்தூள் வாசனை போகிறதுக்கு எப்படியோ ஒரு 10 நிமிஷமாவது ஸ்லோவிலேயே இருக்கணும்.
இப்போ நல்லா தண்ணி சுண்டி வந்துருச்சு. இன்னும் கூட ட்ரை ஆக்கணும்னா நல்லா டீப் ஃப்ரை மாதிரி ஆயிரும். நான் இதை அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிட்லான்ட்டு அப்படியே விட்டுற போகிறேன். தனி மிளகாத்தூள் தான் நான் கறி குழம்புக்கு எல்லாத்துக்குமே போடுறது. தனியாத்தூள் போடுறது கிடையாது. வெறும் தனி மிளகாத்தூள் போட்டாலே போதும். இது ஆனால் நம்ம வீட்டில் அரைக்கணும். கடையில் வாங்குற தனி மிளகாத்தூள் சரியான காரமாக இருக்கும். இது வீட்டிலே நம்ம அரைக்கிற தூள். இதில் மஞ்சத்தூள், மஞ்சள் மட்டும் கிழங்கு மஞ்சள் போட்டு அரைச்சி வச்சுப்பேன். இதுதான் கறி குழம்பு, பிரியாணி எல்லாத்துக்குமே நான் இதான் போடுவேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.